வரு நீ நானும் உனக்கு நிச்சயமாக நண்பரே நண்பரே நான் என் ஜமீன்தாரையாகிட்ட பட்லரா வேலை பாக்குற வரைக்கும் எனக்கு எந்த எந்தவித குறைச்சலும் கிடையாது ஜெமீன் முறையை தான் ஒழிச்சாச்சு என்ன என்கிட்ட கதை விடுற முறையே ஒழிச்சிருக்கலாம் ஆனா எங்க எஜமாங்கிட்ட இருக்குது கட்டி கட்டியா தங்கம் அது யாரும் ஒழிக்கிறது தங்கமா பின்ன திரும்ப பெட்டிக்குள்ள தங்கத்தை வைக்கா பின்ன பித்தளைய வச்சா பூட்டுவா நீ என்ன பண்ற நேர நேரா மாடிப்படி ஏறி வலது வகை வலது வகை இந்த பக்கம் திரும்பி பார்த்தா என்ன தெரியும் நாம வந்த வழி தெரியும் ரொம்ப ரொம்ப தப்பா தெரிஞ்சேன் வலது பக்கம் திரும்பினா அந்த அறை தெரியுது அந்த அறைக்குள்ளதான் அந்த இரும்பு பெட்டி இருக்குது சொல்ல சொல்லக்கூடாத விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் தப்பு நீ துஷ்டன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க நான் சொல்லக்கூடாது நான் திருடுறதில்லை இப்போ உனக்கு தெரியுமா அஞ்சனாவா நானும் நம்ப முடியல எங்க என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ண இரு அதில் அடிச்சா பிரயோஜனம் இல்லை நமக்கெல்லாம் தெய்வம் மாதிரி இருக்கிறது இந்த வெள்ள குதிரை தான் அது மேல அடிச்சு சத்தியம் பண்ணு இது மேல அடிச்சாச்சு அடிச்சனுதான் தெரியல அதான் சாப்பிட்டே இருக்குத இப்ப நீ என்ன பண்ற என்னை நேரா போறேன் கொங்கு நான் வர்றேன் ஹாய் ஹாய் என்ன ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா

நீங்க அழகாத்தான் இருக்கிறீங்க உங்களுக்கு அறிவு கிடையாது அந்த முரட அந்த வழியா தானே போறான் அதே வழியில நீங்களும் போனா மடிக்க மடிக்க ஆமா சார் என் கூட கொஞ்சம் தூரம் வரீங்களா எங்க கூப்பிட்டாலும் வர்றேன் அப்ப வாங்க இது மாதிரி விஷயத்துல டிலே பண்ணக்கூடாது வாங்க என்னங்க இது சைக்கிள் பழைய கொடுக்குற மாதிரி நடத்தியா கூட்டி போயிடுவீங்களா ஏன் சார் கால்ல ஏதாவது எனக்கு கார்லயே போய் தான் பழக்கம் கார்ல போறவர் ஏன் சார் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல நிக்கிறீங்க

முக்கியமான வேலையா போயிட்டு இருப்பேன் மத்தியில் இது ஞாபகம் வந்துருச்சு அதெல்லாம் மறந்துடுவேன் நேரம் இங்கேயே வந்துடுவேன் என்னப்பா வர வர இந்த கடை இவ்வளவு கட்டு போச்சு அப்புறம் எத்தனோண்டு போட்டிருக்கிறோம் சிரிக்காத பிரதர் மனுஷன் சிரிச்சாலே பயமா இருக்குது மாடு கிட்ட வந்தா முட்டை வருதுன்னு தெரியுது விலகி போயிடுறோம் பாம்பு படம் எடுத்தா கடிக்க வருதுன்னு தெரியுது அடிச்சு போட்டுறோம் மனுஷன் சிரிக்கா பின்னால என்ன பண்ணுவான்னு சொல்லவே முடியல சிரிக்காத பிரதர் பிரதர் தேவதாஸ் என் அருமை நண்பரே சொல்லியாச்சு நண்பர் சொல்லியாச்சு நம்ம பிரியவே கூடாது நம்ம ரெண்டு பேரும் செருப்புக்கு சமானம் உலகத்துல எது வேணா பிரியலாம் ஆனா செருப்பு பிரிஞ்சா பிரயோஜனமே படாது நான் இடது கால் சிறப்புனா தேவரீர் வலது கால் சிறப்பு தேவரீர் இடது கால் சிறப்புனா ஐயன் மீர் வலது கால் சிறப்பு ரெண்டு பேரும் ஒரு ஜதை மீறி பேசுனா உதை பிரதர் உப்பிட்டவரை

இதுதான் எங்க பெங்களா ஹால் எல்லாம் புதுசு பண்ண போறோம் செவுத்துக்கெல்லாம் முட்டை வச்சு தேய் தேய் தேய்ச்சு பல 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 பழமக்கிட்ட போறோம் இது என்ன வடிக்கட்டு மேல போகுது அது சரி மாடிக்கு படிக்கட்டு மேல போகாம விட கீழே போவான் இதான் பாத்ரூம் வச்சுட்டு பெட்ரூம் கடப்பாவி என்ன பெட்ரூம் இரும்பு பட்டியா போட விட்டான்

குவேவ் ரென்றது. என்ன சீட்டை விட குடியே இன்னிக்கேமே நல்லது. சீட்ல எவ்வளவு போனா வேணால போவோம். ஆனா குடியே அப்படி இல்ல. ஒரு அளவுக்கு காலி ஆச்சுன்னா படுங்க போறோம். பட்டுமா? அப்போ நீ காதலை கண்டுபிடிச்சிட்டே. ஆமா குரு. அவளுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாராவது இருக்கங்களா? அண்ணங்காரன் 1.0 இருக்கிறான் எங்கேயோ ஹோட்டல்ல வேலை பாக்குறான் அடடே என்ன மாதிரியாவா? எனக்கு ஒரு தங்கிச்சிருக்கேன். சொல்லவே இல்லையே. அவளுக்கு இந்த காதல் கதல விவராரமே பிடிக்கவே பிடிக்காதே. ஆமாமா இதெல்லாம் சொல்லி கொடுத்து வர விஷயமா அதுவா வரணும். அது சரி. உன் காதலி நான் பார்க்க வேண்டாமா எதுக்கு உன்ன மாதிரி டூப்ளிகேட்டா ஒரிஜினலா நான் செக் பண்ணி சொல்லுவியா ஆமா குரு குரு நீங்க என்ன பண்றீங்க சரியா சாயங்காலம் 4:30 மணிக்கு சாயங்காலம் சரி ஹோட்டல் ஓரியண்டலுக்கு ஹோட்டல் ஓரியண்டல் சரி அங்க வந்தீங்கன்னா என்னுடைய காதலி நான் அறிமுகப்படுத்துறேன் சரி உங்க ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லவே இல்லையே ஹோட்டல் வாட் கோமும் சேர இடத்துல இருக்குது தண்ணி மேல கட்டிருக்கீங்களா ஆமா முதக்கிற ஓட்டல்

நான் இருக்கிற இடம் உனக்கு தெரியும் இலை உங்க சவரக்கடையில எந்த சங்காத்தமும் வச்சு கூடாதான் பேண்டையும் கோட்டையும் பாடையை குடுத்துட்டு பின்னாடியே சுத்தறியா சார் நீங்க போடுறது அர்ஜென்ட் செலவு சார் நான் ஆர்டனர்னு தெரியாம கொடுத்துட்டேன் சார் இந்த துணிக்கு சொந்தக்கார என் உயிர எடுக்கிறான் சார் இப்போதை நீங்க கெளடி குடுக்கலன்னா என் வேலையே போயிடும் சார் கூட பாரு இத கழட்டி குடுத்தா என் காதலே போயிடும்டா காவல் புதுசா வரும் சார் வேலை பண்ண வராது சார் கெளடி சார் இத கழட்டி குடுத்துட்டு எப்படா நான் என் காலையை பாப்பேன் தானேடாப்பா சரி அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன் ஏன்டா பயிர் கொடுக்குறேன் மந்திரத்துல கேட்டா எப்படா கழட்டி கொடுக்கறது இத கட்டிக்கங்க அத கழட்டிடுங்க இல்லையா இல்ல இத கட்டிட்டு போனா டேபிள் தொலை சொல்லுவாண்டா சீக்கிரம் கட்டிங்க சார் இங்கதானே வரேன்னு சொல்லியிருந்தான் ஆளைய காணமே எங்க போயிட்டான் நான் இங்க உட்கார்லாங்களா உட்காரு நீங்க தனியா தான் வந்திருக்கீங்களா இல்லை என் பாய் ஃப்ரெண்ட் கூட வந்திருக்கா இப்ப எங்க போயிருக்காரு உள்ள போய் இருக்கான் வெளிய வந்துருவாங்கல கட்டாயம் வருவா அப்ப நான் புறப்படுறேன் வேற நம்ம ஹானா ஆ ஒண்ணு வேண்டாம் நாங்க பில்ல அவர் உள்ள இருக்காரு அங்க கொடுங்க

போயிடுச்சு யார்ட முதலாளி எப்படி இல்லாதவர்த்தா இறக்கப்படுவாரா ஏமாத்தா எலும்ப ஒடிப்பாரு காதலி இருக்கா அப்படி சுத்தி போறதுக்கு வழி இருக்கா காதலி அவளுக்கு சேர்த்து என்னடா இது கோலம் ஒண்ணு இல்ல ஒரே புழுக்கமா இருந்தது

முதுகையா நீங்க நேராவே பார்க்க மாட்டீங்களே சும்மா சொல்லக்கூடாது நல்லாவே இருக்கும் ஆயிரம் தான் சொல்லு உன் செலக்ஷன் ஏ ஒன் ஆமா உன் காதல் எந்த அளவுல போய் நிக்குது துண்டு கட்டுற அளவுக்கு வந்திருக்குது அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான் நீ ஏன் கவலைப்படுற ஆபத் பாந்தவன் நான் இருக்கேன் அவையும் அவையும் அப்படியா என்ன நீ பாட்டுக்கு திறந்து வீட்டுல விடுபடு விட்டு நுழைஞ்சிட்டு அப்படின்ற முப்பது பைசால முடிய வேண்டிய விஷயத்த மூள நேரத்துக்கு வளர்த்து வச்சிருக்கிறிய திருப்பதியா படனியா வசூலுக்கு வந்துருந்தா உண்டியலோட வெளிய நிக்கணும் ஆமா பெரியவரை தேடி வந்த நோக்கம் கற்றுக்கொடுக்க வந்தேன் தாங்கள் கற்றுக்கொண்டது கைமன்னாலும் நீயே கத்துக்க வேண்டியது உலகளவு இருக்குது முதல்ல நீ கத்துக்க கொடுத்த அப்புறம் சொல்லி கொடுக்கவா நான் விளம்பரம் பார்த்தேன் ச்சே மால் போஸ்ட் படிக்கிறாள இல்லையப்பா பத்திரிக்கையில் ஆசிரியர் தேவை என்ற விளம்பரம் வந்திருந்தது ஓடி அறிந்து என்ன சம்பளம் எதிர்பார்க்கற ஐம்பது ரூபாய்

எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் நீங்க கவனிக்கிறேன் அதனால தான் இப்படி ஒரு வேற பண்ண அம்மா நீ போலாம் அண்ணே உங்க ஆசீர்வாதத்தினால நான் முழுக போறேன் முழுக போறியா சம்சார சாகரத்துல அந்த வைத்தியக்கார பண்ண கல்யாணம் பண்ணி போறியா ஆமா அண்ணே அப்ப அவ கழுத்துல தாலி தொங்க இப்ப அவ கழுத்துல தாலி தொங்குது அப்புறம் நானே தொங்க போறேன் அவகிட்ட ஐயோ அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க கூட நான் பட்ட பாடு இந்த மாதிரி பொண்ணுங்க கழுத்துல தாலி தொங்குறத விட ஒண்ணு அந்த காலத்து கண்ணை கழுத்துல தொங்கணும் இல்ல இந்த காலத்து கடைங்கள தொங்கணும் ஆமாங்க ஐயோ எவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறா கல்யாணத்துக்கு அப்பனை கூட்டி ஆண்டா ஐயோ அவர் வரமாட்டாரம்மா உங்க அம்மா என்ன பண்றாங்கன்ற அம்மா அப்பா எல்லாம் தனியா வரமாட்டாங்கன்னு சரி எவனையாவது எடுத்துட்டு வாழ்றா இப்ப நான் என்னங்க பண்ணுவேன் சரிப்பா அதுக்கு நான் என்ன பண்றது ஒண்ணு இல்லை கல்யாண பந்தல்ல ஒரு சில மணி நேரங்கள் நீங்க எனக்கு அண்ணனா நடிச்சா போதும்

நான் உங்களை தவிர வேற யாரையும் நிமிந்து கூட பார்த்ததில்ல என் பத்தி நீ தங்கவே நீ குறிஞ்சுகிட்டே வா நான் உங்க பின்னாடி தான் வருவேன் ஓஹோ இப்ப பின்னாடி வருவேன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எல்லாம் உன் பின்னாடி வரணும் எங்க என்ன வைக்கம் எங்க அண்ணன் எங்க அண்ணன் காலையில் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கவா

தங்கச்சிக்கு திருட்டு தாலி கட்டுறதுக்கு ஐடியா நீ உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க பேசினே கொரவழிய புடிச்சு வைச்சிருவேன் விட்டு இருக்காது போயிட்டு தாலி கட்டிருக்கோம் கண்ண இந்த குத்து குத்துறானே அவருக்கு யாரு வாஜாரு ஐய கால போங்க தங்கச்சி வெளியே ஆயிடுவான் மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவனே துணா எனக்குள்ள கைபிடிச்சு சுக்கிறிய கண்டே பத்னி சுபகே சஞ்சீவத்தரதம் தீர்க்க சுமங்கலி பவா தீர்குரஸ்து